வணக்கம், உங்கள் Tamilnadu 360 செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரியில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக சங்கர் அவர்கள் கலந்து கொண்டார். மற்றும் மாணவர்களால் ஏற்பாடு செய்திருந்த விழாவில் ஆசிரியர்களுக்கு நன்றி கூறும் விதமாக கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி அவர்களின் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் வினோதா, கல்லூரி ஆசிரியர் டாக்டர் சண்முக கீர்த்தி, கல்லூரி தாளாளர் டாக்டர் ஞானசேகரன் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர். மேலும் சீர்காழி சியாமளா பெண்கள் மேல்நிலை பள்ளியிலும் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக சீர்காழி நகர மன்ற தலைவரும் அப்பள்ளியின் முன்னாள் மாணவியும் ஆகிய திருமதி துர்கா பரமேஸ்வரி ராஜசேகரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி கீதா, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக பள்ளியின் தமிழ் ஆசிரியர் தீபா அவர்கள் நன்றி கூறினார்.
நமது ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றியை தெரிவிக்கும் விதமாக உங்களிடமும் ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்னைக்கு நான் உங்க பள்ளிக்கு, நம்ம பள்ளிக்கு வந்திருக்கேன். ஒரு ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், டாக்டர்ஸ் ஆகலாம், டீச்சர்ஸ் ஆகலாம், உயர் பதவிகளை அடையலாம். நீங்க இந்த பதவியில இருக்கேங்கிறத இங்க வந்து நம்ம ஸ்கூல்ல வந்து நீங்க சொல்லணும். அந்த மகிழ்ச்சி மட்டும்தான் உங்களுக்கு நம்ம கொடுக்கிற மிகப்பெரிய பரிசு. யாருக்கும் அவர்களை உருவாக்கிய டீச்சரை அடையாளம் தெரியல, ஆனா அவர்கள் எந்தெந்த பதவியில எந்தெந்த பொறுப்புல இருக்கிறாங்கிறது வெளி உலகத்துக்கு அடையாளம் தெரியுது. அந்த அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு நம்ம ஒரு அடையாளமா வந்து நம்ம ஸ்கூல்ல நம்ம மற்ற மாணவிகளுக்கு ஒரு முன் உதாரணமா வந்து நிக்கிறது நம்மளோட கடமை. அதை கண்டிப்பா நீங்க எல்லாரும் நிறைவேற்றி கொடுப்பீங்கிற ஒரு நம்பிக்கையில இன்னைக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.